Serial நடிகை மகாலட்சுமி தன்னுடைய பிறந்த நாளில் தெருநாய்களுக்கு சாப்பாடு ஏற்பாடுகள் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமான வாழ்த்துக்களுமே குவிஞ்சிட்டு வருது. அதே நேரத்தில் தெருநாய்களுக்கு சாப்பாடு வழங்கும்போது கூடவே பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியினுடைய பிறந்த நாளை குறிப்பிட்டு அதில் ஒரு நோட்டீஸையும் பார்த்தீங்கன்னா அந்த நாயோட சாப்பாட்டு தட்டில் வந்துட்டு வச்சிருக்கிறாங்க. அதை பார்க்குற ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா நாய்க்கு சாப்பாடு வைக்கும்போது இப்படி பேப்பரையும் சேர்த்து வச்சா அந்த நாய் அதை தெரியாமல் சாப்பிட்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஏன் இப்படிலாம் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரியா நல்லது செய்ய போய் இப்போ பார்த்தீங்கன்னா ரசிகர்கள்கிட்ட திட்டுமே வாங்கிக்கிட்டு இருக்கிறாங்க மகாலட்சுமி. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்துட்டு இதில் நம்ம பார்க்கலாம். ஸோ ஏற்கனவே நடிகை மகாலட்சுமிக்கு பார்த்தீங்கன்னா திருமணம் முடிந்து ஒரு குழந்தை இருக்கிற நிலையில் பிக் பாஸ் நிகழ்ச்சியை ரிவ்யூ பண்ணிட்டு இருக்கிற ப்ரொடியூசர் ரவீந்திரனை இவங்க வந்துட்டு செகண்ட் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமா தான் மகாலட்சுமி இன்னமும் மக்கள் மத்தியில் ஃபேமஸ் ஆனாங்க அப்படிங்கிற மாதிரியாவே சொல்லலாம். அண்ட் அதே போல் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு திருமணமான சமயத்தில் ஒரு சில மாதங்களாகவே இவங்க தான் சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங் ஜோடிகளாக இருந்தாங்க அப்படின்ட்டு தான் கண்டிப்பாக சொல்லியாகணும். அண்ட் அதே போல் தனக்கு எதிராக வர நெகட்டிவ் கருத்துக்களை கண்டுக்காத மகாலட்சுமி அடுத்தடுத்து தன்னுடைய பயணத்தில் கவனத்தை செலுத்திட்டு இருக்கிறாங்க. இப்படியான நிலையில தான் நேற்று அவங்களுடைய பர்த்டே, ஸோ பிறந்த நாளுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கணவர் மிட் நைட்டில் கேக் எல்லாமே அவங்களுக்கு சர்ப்ரைஸாக கொடுத்து அசத்தி இருக்கிறாரு. அதை தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வீடியோவாகவும் ஃபோட்டோக்களாகவும் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதே போல் தன்னுடைய குடும்பத்தாரோட உடல் ஊனமுற்றோர் விடுதி அண்ட் ஆதரவற்ற விடுதிகளுக்கு எல்லாமே போய் அங்கே இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே சாப்பாடு கொடுத்து மகிழ்ந்திருக்கிறாங்க. அண்ட் அதே போல் தெருவில் இருக்கிற நாய்களுக்கும் சாப்பாடு கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. பட் அந்த நாய்களுக்கு சாப்பாடு கொடுத்தவங்க அந்த தட்டில் மகாலட்சுமியோட ஃபோட்டோ அடங்கிய ஒரு நோட்டீஸையும் கொடுத்து அதில் வச்சிருக்கிறாங்க. இது நாய் அந்த நோட்டீஸை படித்து பார்த்து மகாலட்சுமி வாழ்த்து சொல்கிறதுக்காக இப்படி பண்ணாங்களா அப்படிங்கிற மாதிரியா நெட்டிசன்கள் பார்த்தீங்கன்னா இப்போ மகாலட்சுமிக்கு எதிராக கேள்வி எழுப்பிட்டு வராங்க. அதே போல் இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நாய்க்கு சாப்பாடு வைக்கிறது எல்லாமே நல்ல செயல்தான், பட் அதில் அந்த நோட்டீஸை வைக்கிறதுனால அதை தெரியாமல் அந்த நாய் சாப்பிட்ருச்சு அப்படின்னா அந்த நாய்க்கு உடல்நிலை கெட்டு போயிடுமே, அதனால் இப்படி யாரும் தயவு செஞ்சு நாய்க்கு சாப்பாடு வைக்கும்போது பேப்பரையும் கூட சேர்த்து வைக்காதீங்க, இந்த மாதிரியா வேண்டுகோள் வச்சுட்டு வராங்க. அண்ட் அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் இதுக்காகவே மகாலட்சுமியை கழுவி ஊற்ற தான் செய்கிறாங்க. Because நான் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு நோட்டீஸை ஒரு மனிதர்களுக்கு யாருக்குன்னா கொடுத்தாங்க அப்படின்னா கூட அவங்க வந்துட்டு சம்திங் ஏதோ படித்து பார்த்து ஓ ஆக்சுவலாக இவங்களுக்கு பர்த்டேவா, ஸோ அவங்கள பற்றி சின்னதாக மனசில் நினச்சி ஒரு விஷ் கொடுத்துக்கலாம். பட் நாய்களுக்கு வைக்கிற தட்டில் இவங்களுடைய புகைப்படத்தை பார்த்து வைக்கும்போது அந்த நாய்கள் என்ன இவங்களுக்கு வாழ்த்தா சொல்ல போகுது அப்படிங்கிற ஒரு ரீதியில் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி நிறைய பேர் வந்துட்டு வறுத்தெடுக்கிறாங்க. பட் எனிவே ஒருவேளை அவங்களுக்கு அந்த ஃபோட்டோ வந்துட்டு அவங்க அந்த நாய்கள் பார்க்கும்போது அந்த ஃபோட்டோவில் இருக்கிற அவங்களுடைய முகம் அந்த நாயோட மனசில் பதியலாம். ஸோ வந்துட்டு அந்த மாதிரியான ஒரு எய்மில் கூட அவங்க வந்துட்டு வச்சுருக்கலாம். Because நாய்கள் எப்போதுமே நன்றி உள்ள மிருகம் அப்படிங்கிற மாதிரியா சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதனால் அந்த தனக்கு சாப்பாடு கொடுத்த தெய்வம் இன்றைக்கி இவங்க தான் அப்படிங்கிற மாதிரியா மகாலட்சுமி அந்த நாய்கள் ஒரு நிமிஷம் நினச்சாலே அது தனக்கு ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியா கூட மகாலட்சுமி நினச்சி இதை பண்ணாங்களா என்ன அப்படிங்கிறது தெரியல. பட் இந்த ஒரு பர்டிகுலர் விஷயம் பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் வந்துட்டு ஒரு சர்ச்சையை உருவாக்கி இருக்குது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.